என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Valli jothidam charitable trust யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய ஏமாறுகிறோம், ஏமாற்றுகிறார்கள். இதுக்கு நிறைய விஷயம் இருக்குதுல்ல. ஏமாந்து போவதற்கும் ஏமாற்றப்படுவதற்கும் ஏதோ ஒரு விஷயம் அங்கே இருக்கும். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் யார் ஏமாற்றப்படுகிறோம், யார் ஏமாறுகிறோம்? இந்த ஏமாற்றுவது ஏமாறுவது என்பதற்கு என்பதற்கு முக்கிய காரணம் நாம தான் இருப்போம். நீங்கள் துலாம் ராசி லக்கணத்திற்கு அட்டமாதிபதியாக வருவது சுக்கிரன் தான் வருவார். துலாமுக்கு ரிஷபம் எட்டாம் இடத்து அதிபதி, ரிஷபத்திற்கு துலாம் ஆறாம் இடம், விருச்சிகத்திற்கு மேசம் ஆறாம் இடம், மேசத்திற்கு விருச்சிகம் எட்டாம் இடம். ஆக நாம் ஏமாற்றப்படுகிறோம் அல்லது ஏமாந்து இருக்கிறோம் என்பதற்கு எது காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் நாம் ஏமாறுவதற்கும் ஏமாந்து போவதற்கும் காரணமாக நாமாகவே இருக்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் போய் இருக்கிறது என்று சொன்னால் அந்த லக்கணம் ஏமாற்றப்படுகிறது, லக்னாதிபதி ஏமாந்து போகிறார். அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடத்த அதிபதியும் அவர்தான், அதனால ஆட்சி பெறார் அப்படின்னா திடீர் யோகத்தை பெறுகிறாரா அப்படின்னா நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அமைப்பும் உண்டு, திடீர்னு பெரிய பண இழப்புகளை இழந்து போறதுக்கான அமைப்பும் அவர்களுக்கு உண்டு.
ஏன் சார் இவ்வளவு விஷயம், நாம் இவ்வளவு பாதிக்கப்படுகிறோமே, பாதிப்புகள் நம் மீது திணிக்கப்படுகிறதே அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். இவ்வளவு திணிக்கப்படுவதற்கான காரணம் என்ன? ஏன் ஏமாற்றப்படுகிறோம்? ஏன் ஏமாந்து போகிறோம்? இது எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கும். இந்த ஏமாந்து போவதற்கான காரணம், லக்கணாதிபதி ஆறு எட்டில் மறைந்து நம் லக்கணத்தில் ராகுவோ கேதுவோ அமர்கிற போது நாம் நிச்சயமாக நம்முடைய பலம் தெரியாமல் பலகீனமானவர் என்ற நினைவோட நம்மளை ஏமாத்துவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு இல்லையா? வணக்கம் ஐயா. ஆண் ஜாதகம், பெயர் அரங்கநாதன், பிறந்த நேரம் இரண்டு மணி நேரம், ஈரோடு மாவட்டம். ஓகே, இவன் தயவு செய்து என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கூறுங்க. இரண்டு மணி நாற்பத்தி ஏழு. ஓகே ஓகே, இது சொல்லுமா ஐயா. அப்ப ஏமாற்றப்படுகிறோம், ஏமாந்து போகிறோம், ஏமாற்றமான நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும் என்று நாம் பல நேரம் சிந்திக்கிறோம்.